மாப்பிள்ளையூரணி ஊராட்சியில் 7க்கும் மேற்பட்ட ஓடைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஓடைகள் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே ஒரு சிறிய பாலமானது கட்டப்பட்டிருக்கிறது. அதே போலதான் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி காமராஜ் பள்ளிக்கூடம் அருகிலேயே ஒரு சிறிய பாலமானது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பாலத்தின் வழியாகத்தான் இந்த தண்ணீரானது, மழை வெள்ளமானது செல்வது வழக்கமாம். ஆனால் இந்த தண்ணீர் செல்லக்கூடிய அந்த ஓடையானது இந்த பள்ளிக்கூடம் வழியாகத்தான் செல்லும் என்று கூறப்படுகிறது. நிலப்புரோக்கர்கள் பார்த்த பார்வை, தாசில்தார் போன்றோருக்கெல்லாம் லஞ்சத்தை கொடுத்து பட்டா வாங்கி கொடுத்து ஓடையை எல்லாம் காணாமல் போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஓடைகள் இருந்தால் தண்ணீர் எல்லாம் வெளியேறி இருக்கும். இதுதான் உண்மையாகும். என்று மாறும்.